வணக்கம் சகோதரா, என் பேர் தியாகவாணி. நம்ம சாய்ஸ் அகாடமியில் தான் நான் படிச்சிட்ருக்கேன். புக்ஸ் எல்லாம் எனக்கு இப்போ தான் கிடச்சிது. ஆக்சுவலாக புக்கு எனக்கு கோவில் வாசலில் தான் கிடச்சிது. ஆல்ரெடி ஒருத்தவங்க ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க, அவங்களுக்கு போலவே எனக்கும் கோவிலில் தான் கிடச்சிச்சி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது புக்ஸ் கிடச்சோன்னே. ஒவ்வொரு நாளும் புக்ஸ் எப்போ வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டே இருப்பேன். கைக்கு கிடச்சிருச்சு எல்லா புக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. புக்ஸ் எல்லாம் பார்த்தேன். புக்கு வேறு லெவல். புக்கு என் எப்படி என்ன வார்த்தையால் சொல்கிறதுனே தெரியல, அந்த லெவலுக்கு இருக்குது. ஆல்ரெடி நான் பேசும் கண் பேசும் கணிதமும் தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகமும் வாங்கியிருந்தேன், ரிவ்யூ கொடுத்துருந்தேன். ரொம்ப நல்லாயிருக்கு சொல் நம்ம ஸ்டேட்டில் அதர் ஸ்டேட்லேயும் பேசும்னு சொல்லியிருந்தேன் சகோதரா. ஆனால் மற்ற புக்ஸ் இப்போ வந்திருக்க எல்லாத்தையும் பார்க்கும்போது சொல்ல வார்த்தையே இல்லை. எல்லா புக்ஸுமே அவ்வளோ நல்லாயிருக்கு. நவீன இந்திய வரலாறு கலர்ஸ் கொடுத்து நல்ல கான்டென்ட்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கு. பார்க்கும்போதே படிக்கணுங்கிற ஒரு எண்ணம் உருவாயிட்டு, அதோட ரொம்ப இதுவாக எண்ணுரை கொடுத்துருக்கீங்க. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை படித்து, அதாவது நீங்கள் இந்த எண்ணுரை படிக்கும்போது நீங்களே இதை சொல்கிற மாதிரிங்கிற ஒரு, ஏன்னா உங்கள் வீடியோஸ் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். இதை பார்க்கும்போது ஃபேமிலினா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத நல்லா சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்குது புக்ஸு. இதில் உள்ள கண்டென்ட் எல்லாமே நான் ஒவ்வொரு இதுவாக, குறிப்பாக நவீன இந்திய வரலாறில் ஐஎம்என்ல தலைப்பு கொடுத்து கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி இயர்ஸ் எல்லாமே ரொம்ப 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 நல்லாயிருக்கு. இதை பார்த்தாலே படித்து முடிச்சிடலாம் அப்படிங்கிறது ரொம்ப தோணுது. ஏன்னா எனக்கு ஹிஸ்ட்ரிங்கிறதே பயமாக இருக்கும் ரொம்ப. ஹிஸ்ட்ரி நம்மளால் படிக்க முடியுமான்னு எனக்கு தோணும். ஏன்னா சயின்ஸ் அப்போதுலேருந்து சயின்ஸ் சயின்ஸ் படித்ததுனாலேயோ என்னமோ எனக்கு ஹிஸ்ட்ரினாலே அப்போதுலேருந்து பயம்தான். ஆனால் உங்களோட அந்த மோட்டிவேஷன் வீடியோ ப்ளஸ் இந்த ஷார்ட்கட்லாம் பார்க்கும்போது எனக்கு ஹிஸ்ட்ரி அந்தளவுக்கு ரொம்ப ஒரு பெரிய விஷயமா தெரியல. இப்போ இந்த புக்ஸை பார்க்கும்போது கண்டிப்பாக ஹிஸ்ட்ரி படித்து முடிச்சிடலாம் அப்படிங்கிறது தோணிடுச்சு. அதே மாதிரி முந்தைய முந்தைய இடைக்கால இந்திய வரலாறும் அப்படி தான். நான் ரொம்ப நல்லாயிருக்கு, கண்டென்ட்டு நல்லாயிருக்கு. ஃப்ரண்ட் பேஜ் கொடுத்துருக்கீங்க, நம்ம டீம் மெம்பர்ஸ் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. பொருளாதாரம் அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி, அதாவது இந்த பேசும் கணிதம் நம்பர் டூலையும் எல்லாமே ஃபுல்லாக கவர் ஆகிடுச்சு. எல்லா சம்ஸுமே அவ்வளோ ஒரு டெரிவேஷனோட நல்லா இருக்குது. ரெண்டு புக்ஸுமே ரொம்ப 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 நல்லாயிருக்கு. இதில் உள்ள எக்ஸ்ப்ளனேஷன்லாம் ஈஸியாக புரியுது, புரிகிற மாதிரி எல்லாமே நல்லாயிருக்கு. இதில் நம்ம சாரும் நடத்திட்டுருக்காங்க. ஸோ அதையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குது, ரொம்ப எளிமையாக இருக்குது கணிதம். கண்டிப்பாக இந்த டைம் ஜாப் வாங்கிடுவேங்கிற நம்பிக்கை ரொம்ப அதிகமாகிடுச்சி.
இதில் இந்த புக்ஸோட உழைப்புக்கு பின்னாடி ரொம் உங்களோட ஹார்ட் ஒர்க்ஸ், நம்ம டீமோட டீம் மெம்பர்ஸோட ஹார்ட் ஒர்க் நிறைய இருக்குதுன்னு நல்லா புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அவ்வளோ நீட்டாக இருக்குது, எந்த மிஸ்டேக்ஸ்லாம் இல்லாமல் கலர்ஸ்லாம் கொடுத்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது சகோதரா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த டைம் உங்கள் பாஷையில் சொல்லணுன்னா இந்த வட்டம் அடித்து நொறுக்கிறோம், எக்ஸாமை தூள் கிளப்புறோம். கண்டிப்பாக சாய்ஸ் அகாடமி வின் பண்ணுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. உங்களோட கடின உழைப்புக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும், எங்கள் மூலமாக கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கண்டிப்பாக நம்ம வின் பண்ணுவோம், நாங்களும் வின் பண்ணுவோம், நீங்களும் ஒரு நல்ல அங்கீ இதை விட ஒரு பெரிய லெவலுக்கு வருவீங்கங்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி சகோதரா. Thank you so much. வாழ்க வளமுடன்.